Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். காசா மக்களை மிக மூர்க்கத்தனமாக வான்வழி தாக்குதல் மூலம் இஸ்ரேல் படுகொலை செய்து வருகிறது. பல பல்லாயிரக்கணக்கான சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள், நாட்டினுடைய தலைவர்கள் இஸ்ரேலை கையெடுத்து கும்பிடாத குறையாக வேண்டுகோள் விடுத்து வருகிறார்கள். தயவு செய்து நீங்கள் மூர்க்கத்தனமாக நடத்தும் காசா மீது நடத்தும் இந்த போரை நிறுத்துங்கள், இந்த இனப்படுகொலையை நிறுத்துங்கள், அவர்களுக்கு உணவு செல்வதை உறுதி செய்யுங்கள், பட்டினியால் அவர்கள் இறக்கிறார்கள், சுதந்திரமான பாலஸ்தீனியம் அமைவதற்கு ஒத்துழையுங்கள் என்று பலர் அடிக்கடி கூறி வருகிறார்கள், இஸ்ரேலிடம் வேண்டி வருகிறார்கள். ஆனால் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் நான் நினைப்பதுதான் சட்டம், நான் நினைத்தால் மத்திய கிழக்கில் எல்லா நாடுகளையும் தாக்குவேன் என்று விடாப்பிடியாக இருந்து வருகிறது. இதற்கு உறுதுணையாக உலகின் வல்லரசாக திகழ்ந்து வரும் அமெரிக்கா துணை நின்று வருகிறது. இந்த அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பின்னால் துணை நிற்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த சக நாட்டில் இருக்கும் இந்த முஸ்லிம் சகோதரர்கள், முஸ்லிம் பிள்ளைகள், முஸ்லிம் பொதுமக்கள் அநியாயமாக இனப்படுகொலை செய்து வருகிறார்கள். போரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே போன்று வாழ்க்கையில் மிக கொடுமையாக இறப்பது என்னவென்று சொன்னால் பசியால் இறப்பது. சிறுவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பசி பட்டினியால் இறந்து வருகிறார்கள். இதனை ஒருபோதும் நேர்மையுள்ள மனிதநேயம் மிக்க எந்த ஒரு மகனும் எந்த ஒரு குடிமகனும் இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவேதான் நேர்மை மனிதநேயம் மிக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் திர பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் இஸ்ரேலிய அரசியல்வாதிகளும் இந்த பாலஸ்தீனத்திற்கு எதிரான ஒரு வன்முறை கருத்துக்களைத்தான் தூண்டி தங்களுடைய அரசாங்கத்தை முன்னெடுத்து அவர்கள் மீது கொடூரமான இனப்படுகொலையை மேற்கொண்டு வருகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், காசாவை இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் தான் இஸ்ரேல் இந்த போரை நிறுத்தாமல் தொடர்ந்தும் இந்த இனப்படுகொலையை செய்து வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென் கிரிவ் ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதி வளாகத்திற்கு சென்று அங்கு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இவர் முஸ்லிம் சகோதரர்கள் தொழுகின்ற மசூதிக்கு சென்று அங்கே பிரார்த்தனையில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது உண்மையில் இஸ்ரேலினுடைய ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு கொடூரமான முகத்தை வெளிக்காட்டுகிறது. மசூதிக்குள் சென்று ஏன் இவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்? ஆகவே இவர்கள் இந்த காசா மக்களை அழித்தொழிப்பதில் மிக உறுதியாக இருக்கிறார்கள் என்பது வெளிச்சத்திற்கு வருகிறது. இது மத்திய கிழக்கின் மிகவும் உயர்திறன் வாய்ந்த இடத்தில் பல தசாப்தங்களாக நடைமுறையில் உள்ள ஒரு செயற்பாட்டை மீறும் திறனாக இருப்பதாக பாலஸ்தீனியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அவரது வருகையின் புகைப்படங்கள் பிரார்த்தனைகளுடைய காணொளிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றது. ஜூதர்களால் டெம்பிள் மவுண்ட் என்று அழைக்கப்படும் வளாகத்தில் இவருடைய பிரார்த்தனைகள் காணொளிகளாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஜூதர்கள் குறித்த இடத்திற்கு செல்ல அனுமதி இருக்கிறது. ஆனால் அங்கு அவர்கள் மசூதியில் சென்று தாங்கள் பிரார்த்தனை செய்ய முடியாது என்ற ஒரு சட்டம் காணப்படுகிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் ஒரு அறிக்கையை தற்சமயம் வெளியிட்டிருக்கிறது. அதில் அங்கு முஸ்லிம் வழிபாட்டை மட்டும் அனுமதிக்கும் இஸ்ரேலின் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறது. கமாஸ் இதனை பலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடந்து வரும் இனப்படுகொலையை சரிப்படுத்தும் ஆழப்படுத்தும் ஒரு செயற்பாடு என குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீனிய அதிகார சபையினுடைய தலைவர் மஹ்மூத் அப்பாஸின் பேச்சாளர் இஸ்ரேலினுடைய அதிகாரி இந்த மசூதியில் வந்து பிரார்த்தனை செய்தது அனைத்து சிவப்பு கோடுகளையும் தாண்டிய செயல் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த இடம் யூதர்களுக்கு மிக புனிதமான இடமாக கருதப்படுகிறது. இது இரண்டு பைபிள் கோயில்களின் தளமாகும். அதே நேரம் இது நபிகள் நாயகம் சொர்க்கத்திற்கேறிய இடம் என்று முஸ்லிம்கள் இன்று வரை நம்பி வழிபட்டு வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மத்திய கிழக்கு போரில் ஜோர்தானிடமிருந்து இஸ்ரேலால் இந்த இடம் கைப்பற்றப்பட்டிருந்தது. தற்போதைய நிலைமையின் கீழ் ஜோர்தான் இந்த இடத்தின் பாதுகாவலராக அதன் அது தன்னுடைய வரலாற்று கடமையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கியிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில்தான் திடீரென முஸ்லிம்கள் வழிபடும் மசூதிக்குள் ஒரு இஸ்ரேலிய அதிகாரி சென்று பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார். இதனை உலக நாடுகளும் பல அதிகாரிகளும் வன்மையாக கண்டித்து வருகிறார்கள்.